காலை பண்ணை முழுக்க சும்மா அமைதியா இருந்தது. ஆனா எங்க பசுவுக்கு மட்டும் பசின்னு வயிறு குழிய ஆரம்பிச்சது. அப்படியே மூச்சை இழுத்த உடனே, அடடா, இங்கே ரொம்ப ருசியா ஏதோ சுடுறாங்க வாசனைன்னு கண் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அந்த வாசனையை பின்தொடர்ந்தே யாரும் பார்க்காம மெதுவா மெல்ல மெல்ல கிச்சன் பக்கம் போச்சு. கோழி ஆடு எல்லாம் கதவுக்கு அருகே நிக்குது. எங்க பசு மேஜையின் மேலே இருந்த பெரிய பேன் கேக்கை பார்த்த உடனே மனசுல இதுதான் எனக்குன்னு நினைக்குது. நாக்கை நீட்டி லேசா சுவைக்க போன நேரத்துல மேஜை டக்குன்னு குலுங்கி அந்த பேன் கேக் எல்லாம் கீழே விழுந்து விட்டது. மாவு, பால், பேன் கேக் எல்லாம் மேலே ஒட்டிக்கிட்டது. அதை பார்த்து மனிதன் முதல்ல அதிர்ச்சி ஆனான். அப்புறம் பசு முகத்தை பார்த்து சிரிச்சிட்டான். சரி பசு, கோபப்படாதே, இதை எடுத்துக்கோங்கன்னு ஒரு பெரிய பேன்கேக்கை கையில் கொடுத்து சமாதானப்படுத்தினான்.